ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் வெடிப்பொருட்கள் வைத்திருந்தாக கைது செய்யப்பட்ட மருத்துவர் தங்கியிருந்த பகுதிகளில் காவல்துறையினர் சோதனையை தீவிரப்படுத்தியுள்ளனர். விவரங்களோடு நிகழ்ச்சிய செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரம் என்ன?
தேவா, தற்போது ஃபரிதாபாத்தில் இந்த சோதனையானது தீவிரமடைவதை நம்மால் பார்க்க முடிகிறது. முதலில் கைது செய்யப்பட்ட முசாமில் ஷக்கீல் என்ற அந்த மருத்துவர் மற்றும் அவருடன் இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தங்கியிருந்த பகுதிகள், அவர்கள் தங்கியிருந்த அறை ஆகியவை தற்போது சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அங்கு சோதனை நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாது மிக முக்கியமாக இந்த காரை தாரிக் என்ற நபருக்கு ஃபரிதாபாத்தில் ஒரு நிறுவனமானது விற்கிறது. அந்த நிறுவனத்தின் பெயர் தான் ராயல் கார் ஜோன். அந்த காரின் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மணிஷ் பாட்டேல். அவர் ஏற்கனவே விசாரணைக்காக பிடித்து தற்போது அவரிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதில் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, 2015ஆம் ஆண்டிலிருந்து இந்த கார் பல பல நபர்களுக்கு விற்கப்படுகிறது. ஆனால் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இந்த கார் விற்கப்படுகிறது. அதே போல ஒரு கார் மற்றொரு நபருக்கு விற்கும் போது அந்த பெயர் மாற்றம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். 2015ஆம் ஆண்டு முதல் பல நபரிடம் இந்த கார் கைமாறினாலும் இது பெயர் மாற்றம் செய்யவில்லை. இதுவரை பெயர் மாற்றம் செய்யவில்லை. அது மட்டுமல்லாது பல ஆர்டிஓக்களிலிருந்து NOC பெற வேண்டும். ஏனால் இது டெல்லி கார், ஹரியானாவில் பயன்படுத்துகின்றனர். ஹரியானாவிற்கு பயன்படுத்த வேண்டும் என்றால் அங்கு அந்த தடையில்லா சான்றிதழ் ஆர்டிஓவிலிருந்து பெற வேண்டும். அந்த தடையில்லா சான்றிதழ் பெறவில்லை. இவ்வாறு பல குழப்பங்கள் இருக்கும்போது, பல ஆவணங்கள் இல்லாத போது இந்த மணிஷ் பட்டேல் இந்த காரை தாரிக்கு விற்கிறார். அதாவது உரிய ஆவணங்கள் இல்லாமல் இந்த காரை விற்கிறார். தற்போது அந்த கார் தான் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் மணிஷ் பட்டேலிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அவர் யாருக்கு விற்றார், இவ்வாறு குளறுபடிகள் இருக்கக்கூடிய ஒரு காரை எவ்வாறு இவர் விற்றார், எத்தனை ரூபாய்க்கு விற்றார், யாருக்கு, அதாவது எந்த நபருக்கு விற்றார் போன்ற பல தகவல்கள் அவரிடம் இன்று பெற வேண்டியிருக்கிறது. அதனால் தற்போது அவரை பிடித்து இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக மணிஷ் பட்டேல் அந்த ராயல் கார் ஜோன் என்ற அவரது அலுவலகம், அந்த அலுவலகத்தை தற்போது மூடியிருப்பதால் அதை உடைத்து உள்ளே சென்று சோதனை நடத்துவதற்கும் அங்கு டெல்லி காவல்துறையினர் திட்டமிட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாயிருக்கிறது. தேவா.
தகவலுக்கு நன்றி முகிலன்.